எம்.எல்.ஏ பதவியை ராஜினாமா செய்தார் செங்கோட்டையன். முத்துராமலிங்க தேவரின் அறுபத்தி மூன்றாவது குரு பூஜை நிகழ்ச்சி ராமநாதபுரத்தில் உள்ள பசும்பொன்னில் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற ஒற்றை கருத்தை தெரிவித்து வந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகிய மூவரும் கூட்டாக பங்கேற்று முத்துராமலிங்க தேவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதோடு மூவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். இதனால் கட்சிக்கு அவப்பெயர் உண்டாக்குவதாக கூறி அதிமுக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் செங்கோட்டையனை கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கிய காலத்திலேயே அவருடைய சட்டமன்ற குழுவில் எம்எல்ஏவாகவும் ஜெயலலிதாவின் தலைமையிலான அதிமுகவில் பல முக்கிய பதவிகளில் வகித்து வந்த செங்கோட்டையனை அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கியிருப்பது தமிழக அரசியலில் பேசுபொருளாக மாறியது. இதனையடுத்து செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி குறித்து விமர்சனம் செய்து வருகிறார். அதேபோல் செங்கோட்டையன் திமுகவின் பி டீம் என்று எடப்பாடி பழனிசாமியும் குற்றச்சாட்டை முன்வைத்து வருகிறார். இந்நிலையில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது செங்கோட்டையனை தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா மற்றும் அக்கட்சியின் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோர் சந்தித்து பேசியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. எனவே செங்கோட்டையன் நாளை தவெகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காக விஜய் உடனான பேச்சுவார்த்தையானது இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் அதன் பின்னர் அதிகாரப்பூர்வ முடிவை செங்கோட்டையன் வெளிப்படையாக அறிவிப்பார் என்றும் கூறப்படுகிறது. மற்றொரு புறம் வரும் முப்பதாம் தேதி செங்கோட்டையனின் தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பொதுக்கூட்டத்தை நடத்தவுள்ளார். எனவே அதற்கு முன்பாக தன்னுடைய நிலைப்பாட்டை செங்கோட்டையன் அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனையடுத்து கோவை விமான நிலையத்தில் நேற்று செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர், அரசியல் வரலாற்றில் ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்து இந்த இயக்கத்திற்காக உழைத்த எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசு உறுப்பினராக கூட இருக்கக்கூடாது என்ற முறையில் உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள். இந்த மனவேதனையை உங்களை போன்றவர்களுக்கு நன்றாக தெரியும். இதற்கு மேல் எந்த கருத்தும் சொல்வதற்கு இல்லை என்று கூறியிருந்தார். இந்நிலையில் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியின் எம்எல்ஏ பதவியை செங்கோட்டையன் ராஜினாமா செய்துள்ளார். இது தொடர்பான கடிதத்தை தலைமைச் செயலகத்தில் சபாநாயகர் அப்பாவுவை நேரில் சந்தித்து வழங்கியுள்ளார்.